Welcome back to JegaVaishu channel. இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா திருநின்றவூரில், அதாவது நான் இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு செருப்பு கடைக்கு வந்திருக்கேன். இந்த செருப்பு கடையில் வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஏன்னா நானே இப்போ தான் உள்ளே போகிறேன். வாங்க கடைக்குள்ளே போகலாம். யோ சாமி, நீ சென்னைக்கு கூட்டிகிட்டு போயா? சென்னையில் தான் வந்துட்டு டி நகர் சென்னையில் அங்கே வந்து தான் ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும், நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும், ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும், பாரிஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு இந்த சாமி சொன்ன, ஃபஸ்ட்டு நீங்கள் திருநின்றவூரில் இருக்கீங்க, இங்கே வந்து என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்றதை நீங்கள் மொதல் ஃபஸ்ட்டு பாருங்கள் சாமி. இங்கே சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஒரு துணியாக இருக்கட்டும், இல்லை ஒரு செப்பலாக இருக்கட்டும், எதுனாலும் சரி ஃபஸ்ட்டு இங்கே எடுங்க. இங்கே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா மட்டும் நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சாமி சொன்னதை வச்சு தான் இந்த கடைக்கு போனேன். கடை பேர் பார்த்திங்கன்னா ஹைஃபை தான். இவங்க கிட்ட வந்து குவாலிட்டியாக இருக்கட்டும், செப்பல் எல்லாமே பார்த்தீங்கன்னா போன அடிச்ச செகண்டே வந்து நான் டக்கு டக்கு டக்குன்னு நான் கேட்ட டிசைன்ஸ்லாம் எடுத்து போட்டாங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்துச்சு. அதை விட பார்த்திங்கன்னா ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. வெயிட் பண்ணுங்கள், லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
குடும்பத்துக்கே எடுத்திருக்கோம், கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணியா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் அடுத்தடுத்து கடைக்கு வர மாதிரி பார்த்து இல்லை, அது அவங்களுக்கு போய் சேர்ந்துருவாங்க.
அவங்க கிட்ட கேட்கணும்.
நெக்ஸ்ட் வர மாதிரி எல்லாம் பார்த்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்பிக்கையோட.
அப்படியா?
சரி ஓகே, போடுங்க ப்ரோ. நம்ம இப்போதான் திருநின்றவூருக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேன். அதுவும் செப்பல் கடைக்கு வந்திருக்கேன். நமக்கு கொஞ்சம் லெஸ் பண்ணி போட்டிருக்காங்க. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக வந்து லெஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கடை பேரு
1080 ப்ரோ, 780 கொடுத்துருக்காங்க. டோட்டல் எவ்வளோ ப்ரோ வந்துச்சு?
ஹைஃபை.
2000 வந்துச்சுங்களா? டோட்டலாக 2000 வந்துச்சுங்களா? கம்மி கம்மி பண்ணி வைக்கிறாங்களா? சரி நீங்களும் வாங்க, கம்மி பண்ணுவாங்க.
கடை பேரு ஹைஃபை.
ஹைஃபை.
செப்பல் வாங்கின கையோட நான் காலில் போட்டுக்கிட்டு நானும் வெளியே கிளம்பிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இருந்து பக்கத்தில் ஒரு துணி கடைக்கு போகலான்னு கிளம்பி போகும்போது தான் சுமங்கலி டெக்ஸ்டைல்ஸ்னால் அதிகமாக வந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கே தான். இது சத்தியமாக சொல்கிறது ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. இது பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இங்கே தான் நான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். வேறு இன்னும் நான் சென்னைக்குள்ளெலாம் போய் எடுக்க கிடையாது. எல்லாமே திருநின்றவூரில் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது பார்த்ததுமே எனக்கு வயசு பாப்பா ஞாபகம் வந்துச்சு. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம எதுக்கு வந்தோம் அப்படின்னா காவி வேட்டி எடுக்க தான் வந்திருக்கேன். காவி வேட்டி வந்து எடுக்கும்போது ஒரு 3 காவி வேட்டி எடுத்துக்கிட்டேன், 2 துண்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்பாவுக்கும் என் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வயசு பாப்பாக்கோட செக்ஷன்ஸ்க்கு கீழே வந்துட்டு அவளுக்கு பார்த்திங்கன்னா இந்த கலர் இல்லை. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிச்சிது. எதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே காட்டன். எங்கள் பாப்பா வந்து போடும்போது உடம்பெல்லாம் குத்துது எல்லாமே சொல்லும். இதெல்லாம் காட்டனாக போட்டுப்பாளேன்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். இந்த ஷால் நல்லா இருக்குங்களா? ஆனால் இந்த ட்ரெஸ்ஸே நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த கலர்ஸ்லேயே பார்த்திங்கன்னா வயசு பாப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி நிறைய பிங்க் தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக எது பார்க்குறோமோ அதான் நம்ம லாஸ்ட்டாக எப்பவுமே தூக்குவோம். அதே தான் ஆகிப்போச்சு. ஃபர்ஸ்ட்டாக அதை பார்த்தேன், லாஸ்ட்டாக அதை தான் எடுக்கிறேன்.
இந்த கடையில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. பூனம் சரினாலே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதனால் நமக்கு டிசைன்ஸும் நல்லா இருக்குது, கலர் நம்ம வந்து கேட்ட கலர் அங்கே கிடைக்கிது. நான் போன அடுத்த செகண்டே எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிது. எனக்கு 450 போட்டிருந்துன்னு நினைக்கிறேன். ரேட் வந்து 400 450ன்னு சரியாக தெரியல, நான் பில் பார்த்துட்டு சொல்கிறேன்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஒரு சாரீ, அம்மா ஊருக்கு போகிறாங்க, அவங்களுக்கு ஒரு சாரீ எடுத்துக்கிட்டு மொத்தம் ஒரு 3 சாரீ எடுத்தேன் பூனம் சாரியில். அப்புறம் இந்த ஸ்கர்ட் எடுத்தேங்க. இது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்துச்சு. எனக்கு குவாலிட்டி அந்த அளவுக்கு இருந்தனால கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்துச்சு. நமக்கு அந்த அளவுக்குலாம் வேண்டாம். ஒரு 200 ரூபாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்கர்ட் எடுத்துகிட்டு நானும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பொங்கல் பர்ச்சேஸ்.
பர்ச்சேசிங் முடிஞ்சே முடிஞ்சே முடிஞ்சே. போலாம். ஆமா, யாருக்கு எடுக்க வந்தோம்?
செருப்பு எடுக்க வந்தது.
மூணே ஒரே ஒரு செருப்பு எடுக்க வந்தோம். அடுத்து காவி வீட்டு எடுக்க வந்தேன். கடைசியா பார்த்தா ஒரு ஊருக்கே எடுத்துட்டு போற மாதிரி ஃபேமிலிக்கு மொத்தமா முடிச்சாச்சு. போலாம்.
அதான் புதுசு வந்தால் பழசு மறந்துடுன்னு சொல்லுவாங்க. காலையில் செருப்பு எடுக்க வந்த கையோட புது செருப்பை மாட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புனேன் இல்லைங்களா? அந்த செருப்பை மறந்துட்டு நம்ம பழைய செருப்பு எடுக்க தான் வந்தேன்.
செப்பல் யாரு உந்துதானா?
என்னோட இதுதான்.